IFS சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். IFS international service finance சர்வீஸில் லட்சுமி நாராயண வேலூரை சேர்ந்த லட்சுமி நாராயணன்ற கழுதுகிட்ட நெமிலி சேர்ந்த ஜெகன் என்ற ஒரு கழுதை ரெண்டு பேர் நண்பர்கள் ஆகி ஏகப்பட்ட பொதுமக்கள்கிட்டேருந்து ஃபைனான்ஸ் பொதுமக்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்ணி ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செஞ்சால் தந்தி டிவி, கலைஞர் டிவி, கிட்டத்தட்ட ஒரு மாலை முரசு அப்படின்ற ஒரு சன் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸில் விளம்பரத்தை கொடுத்து அந்த விளம்பரத்தோட பதிவுகளை ஒரு புக்காக போட்டு அந்த விளம்பரத்தை போட்ட பதிவுகளை புக்காக போட்டு அதில் இவன் வந்து ஷேர் மார்க்கெட் நிபுணர் அப்படின்னு சொல்லிட்டு இதில் இவனை பெரிய லெவலில் கொண்டாடி இவன் அதன் அடிப்படையாக அந்த புக்காக போட்டு பொதுமக்களுக்கிட்ட அந்த பணத்தை வசூல் பண்ண 1ஆம் நம்பர் 420 தான் லட்சுமி நாராயணன்ற ஒரு புறம்போக்கு காஞ்சி வேலூர்லேருந்து தொடப்பக்கட்ட பையன். அதுக்கப்புறம் அவனுக்கு அவங்க கூட ஃப்ரெண்ட்ஸாக வந்த நெமிலியை சேர்ந்த ஜெகன் அப்படின்ற ஒரு புறம்போக்கு தான் இந்த தமிழ்நாட்டையே மிகப்பெரிய உழுக்குன ஒரு மிகப்பெரிய சம்பவமாக 2001 2021 ஒரு சம்பவமாக இருந்தது. 2021 2019லேயே இந்த மிகப்பெரிய பணத்தை சக்ஸஸ் பண்ணி நிறைய விளம்பரங்கள்லாம் போயிட்டு அங்கே தமிழிசை சவுந்தரராஜன் அவன் கையில் விருதுலாம் வாங்கின ஒரு லட்சுமி நாராயணனை வெளிநாட்டுக்கு தப்பு விட்டு இங்கே பொலிட்டிக்கல்ஸும் அதுக்கப்புறம் இந்த போலீஸ்காரனோட பிரச்சனைகள்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இவனை வெளிநாட்டுக்கு தப்பு விட்டுட்டு இப்போ வந்து அவனை பிடிக்கிறோம் பிடிக்கிறன்ற பேரில் 19 பேரில் ஒரே ஒரு ஆளை மட்டும் கைது பண்ணால் அந்த ஜெகன்ன்றவனை மட்டும் கைது பண்ணிக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்தீங்கன்னாவே லட்சுமி நாராயணன், அதுக்கப்புறம் வேத நாராயணன், அதுக்கப்புறம் ஜெகநாதன், ஜனார்தனன், மோகன் பாபு, ஹரிதாஸு, தனசேகரன். இதில் மொத்தம் இவங்களோட மொத்தம் குற்றவாளிகள் இதில் வந்து 19 பேர் இதில் என்ட்ரி போட்டிருக்குல்ல. இதில் 13வது குற்றவாளின்றது தான் ஜெகன்ன்றவன். இவனோட அந்த கேஸ் ரிப்போர்ட் எடுத்து பார்த்ததில் அதில் இருக்குது. இதில் இவன் ஒருத்தர் மட்டும் கைது பண்ணி ஊருக்கு சாப்பாட்டுக்கு ஒரே ஒரு ஊருக்கா இலையில ஒரு ஓரமாக வைக்கிற மாதிரி இவனை மட்டும் கைது பண்ணியிருக்கிறாங்க. மிச்சம் 18 பேரையும் அந்தந்த நாட்டுக்கு வெளியே ஓட விட்டு அவன் அவன் அங்கேருந்து அங்கங்கே இருந்து வீடியோ போட்டுக்கின்னு இருக்கிறானுங்க பொதுமக்கள்கிட்ட. இவன் பேரில் இருக்கிற சொத்து மட்டும் முடக்கி வச்சுட்டாங்க. இப்போ இவன் மச்சான், இவன் மனைவி, இவன் தம்பி, இவங்க பேரில் இருக்கிற சொத்துலாம் அப்படி அப்படியே கோடிக்கணக்கில் சொத்து உருவாக்கி தேக்கி வச்சுட்டு இதில் லட்சுமி நாராயணன் அவங்க ஒரு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களை இவனுங்களால் நான் மிகப்பெரிய ரொம்ப மோசடி ஆகிட்டேன் இதெல்லாம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அம்மையார் சென்னையிலேருந்து ஒருத்தர் அம்மையார் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க. என்ன அப்படின்ட்டா இவனை அந்த நாட்டிலேருந்து இந்த நாட்டுக்கு வரத்துக்கு உண்டான எந்த ஏற்பாடுமே பண்ணல. இங்கே இருக்கிற ரொம்ப பெரிய இந்த லட்சுமி நாராயணன் எடுத்து அந்த நாட்டிலேருந்து கொண்டு வரத்துக்காக இவனுக்கு எந்த ஏற்பாடும் பண்ணல. யார் அப்படின்னா ஹரிதாசு, ஜெகனு, இவனுங்களாம் இந்த மின்மினி சரவணன், மினகாம்பூச்சி சரவணா, மின்மினி சரவணா, காஞ்சிபுரத்தை சேர்ந்த இந்த பொறுக்கி பசங்களாம் எந்த வித நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறார். யார்? லட்சுமி நாராயணன்றவர் ஒரு அம்மையார்கிட்ட. அவங்க யார் என்னன்ற டீட்டெயில் உங்களுக்கு சொல்லக்கூடாது. சரி, இருந்தாலும் ஒருத்தர் சொல்லியிருக்கிறார், இந்த தகவல் வந்திருக்குது. என்னை கொண்டு வந்து என்னை கூட்டு, அதாவது அங்கிருந்து பெயில், அதாவது லட்சுமி நாராயணோட வக்கீல் வந்து ஆஜராகிறார். அந்த எங்கே கோர்ட்டுக்கு வந்து ஆஜராகிறார். அவர் எங்கே இருக்கிறாருன்ற விஷயத்தை கோர்ட்டு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. தலைமை அரசர்கள்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீதிபதி அரசர் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்து ஆஜராக சொல்லுங்கள். அவருக்கு உண்டான வக்கீலாக வந்து ஆஜராகிறாங்க. அத்தனை எத்தனை கோடி கொடுக்குறாங்களோ தெரியல அந்த வக்கீலுக்கெல்லாம். அதே போல் ஜெகன் 2 முறை கைதாகிருக்கிறார். இப்போ இந்த முறை 15ஆம் தேதி வெளியே வரும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. பட் இந்த 19 பேரில் இவர் ஒரு ஆள் மட்டும் கைது பண்ணிவிட்டு தமிழக அரசாங்கம் இவன் பேரில் இருக்கிற சொத்தை மட்டும் முடக்கியிருக்கிறாங்க. இன்னும் ஹரிதாசுன்றவன் காஞ்சிபுரத்தை சேர்ந்தவன், இந்த வடக்கு வீதி அந்த தெருவில் சேர்ந்தவன் தான் அவன். அவன் எதுவும் ஃபேமிலியாகவே அவன் சென்னை போய் செட்டில் ஆகிட்டான். அவன் பேரில் இருக்கிற சொத்து அனைத்தும் பார்த்தீங்கன்னா தாமலா தெருவை சேர்ந்த குலோபிடியஸ் காஞ்சிபுரம், தாமலா தெருவை சேர்ந்த மதனகோபால் புள்ள தனசேகரன்ற அந்த நாய்கிட்ட தான் நான் வந்து 5.5 கோடி எதுவுமே அவங்ககிட்ட கொடுத்துட்டு மிகப்பெரிய லாஸ் ஆகி போயிட்டு வாழ்க்கையை இழந்துட்டு உக்காந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அந்த பொறுக்கி பசங்க இவனுங்கெல்லாம் எல்லாருமே கைதாகாமல் வெளியே சுற்றிட்டு இருக்கிறானுங்க. இவன் பேர்லேயும் அதே கேஸ்லாம் இருக்குது. யார் பேரில்? தனசேகரன்றவன் பேரில் கேஸ் இருக்குது. தனசேகரன்றவன் இது 5.5 கோடி என்கிட்ட வாங்கினா அவன் மாமான்ற ஆற்காட்லேயே வேலூர்லேயே அவனும் ஒருத்தர் இருக்கிறான், அவங்ககிட்டயும் வாங்கியிருக்கிறான். அதுக்கப்புறமா இவன் இன்னும் இங்கே இருக்கிற எங்கள் இந்த காஞ்சிபுரத்தில் இன்னொருத்தர் அதே போல் ஒரு 6 கோடி கொடுத்துருக்குற, அவருக்கும் இவன் கம்பத்தை காமிச்சிட்டான், எனக்கும் கம்பத்தை காமிச்சிட்டான். அவன் சொந்தக்காரனுக்கு மட்டும் கிட்டத்தட்ட அந்த பணத்தை வீடு விற்று எடுத்துமேட்டு அவன் சொந்தக்காரன்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டான். இந்த நாயே நாம் வந்து ரொம்ப நம்பணும். இவன் வாழ்க்கையில் இவன் வந்து ஜாதியில் பண்டார வம்சத்துக்கே கேடு விளைவிச்சான். ஒன்றா நம்ம துரோகி இந்த பையன். இவனை நம்பி நம்ம என் வாழ்க்கையை அவங்ககிட்ட கொடுத்தோம் பார்த்தீங்களா. என் மனைவி நம்பி கூட நம்ம இது வரைக்கும் முழுசாக எவனை நம்பி அந்த பணத்தை கொடுத்துருக்க மாட்டோம், அதை செஞ்சுருக்க மாட்டோம். பட் இவனை நம்பி நம்ம அந்த கொடுத்தோம். அதனால் அவன் ஒரே பொண்ணு, அவன் ஒரே பையன், 5 வீடு வச்சுக்கிறாங்க காஞ்சிபுரத்தில். புது வீடு, அந்த வீடு எல்லாமே கோகுலம் சிட்ஸில் ஃபைனான்ஸில் போட்டு வச்சுருக்கிறான். அதனால் இப்போ இப்படியே பண்ண ஒன்றா நம்பர் தொடப்ப கட்ட பையன் இவனெல்லாம் கைது பண்ணாமல் இருக்கிறாங்க. இன்னும் இருக்கிற பொதுமக்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பேர் இறந்துருக்குறாங்க இதில். இப்படியாப்பட்டு 1ஆம் நம்பர் 420 வெளியே விட்டுட்டு 15ஆம் தேதி இவனுக்கு பெயில் கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், மிச்சம் 18 பேரையும் ஒருத்தனு கூட பிடிக்கவே முடியல. இந்த தமிழக அரசாங்கத்தால் ஒருத்தனு கூட பிடிக்கவே முடியல. 19 பேரில் ஒரு ஆள் பிடிச்சிட்டாங்க, ஜெகன்ன்றவன். அவனை கூட பெயில் இப்போ வெளிவிட போகிறாங்க 15ஆம் தேதி. மிச்சம் 18 பேர் இவனுங்களால் பிடிக்கவே முடியல. அரசாங்கத்தால் எந்த அரசாங்க அதிகாரி காவல்துறையால் இவனுங்களால் பிடிக்க முடியல. 19 பேரும் அமேசிங் காட்டில் கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் ஒளிஞ்சிக்கிட்டு தான் சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் ஒரு 19 பேரில் 18 பேர் 6 பேர் போயிட்டாங்களா, மிச்சம் பார்த்தீங்கன்னா 13 பேர். அந்த 13 பேரில் 3 பேர் வந்து காஞ்சிபுரத்தை ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்கிட்ட கேட்டால் கூட நானே சொல்லுவேன்டா, உங்களுக்கு தமிழக காவல்துறைக்கிட்ட நானே சொல்லுவேன். இங்கே யார் தனசேகரன்றவங்ககிட்ட எவ்வளோ கோடிக்கணக்கில் கொடுத்துட்டு அவனை வெளியே வச்சுட்டு இருக்கிறாங்க. அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா கூட வாங்கவே மாட்டாங்க. ஹரிதாசன்ற மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போதெல்லாம் இவங்க எதுவுமே கோடி கோடியாக பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறான். அதனால் அவனை கம்ப்ளைண்ட்டே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த கொடுப்பல் வாங்கல் கேஸே கிடையாது. பணத்தை கொடுத்துட்டாலோ வாங்கிட்டாலோ அவன் பேரில் கேஸ் போட்டுக்கலாம், கோர்ட்டில் போய் ஆஜராகி அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இவனை கைது பண்ணணும் அப்படின்னா பொதுமக்கள்கிட்டேருந்து பெரிய லெவலில் கைது பண்ணிக்கிறாங்க அப்படின்னு இந்த ஏபிஆர் நிறுவனம், இந்த ஜெகனன்ற மாதிரிலாம் பெரிய கூட்டமாக போயிட்டு இவ்வளோ பணம் வசூல் பண்ணிக்கிறாங்க, கேஸ் கொடுத்தாங்கன்னா கைது பண்ணிவிடுவாங்க. ஆனால் இவ்வளோ கோடி கொடுத்துட்டு இவனை கண்டுக்காமே இருக்கிறாங்கல்ல. இவன்னா இவ்வளோ எத்தனை இப்போ ஹரிதாசன்ற மேலே கேஸ் இருக்குதுங்க. ஹரிதாசன்றவனா அவனை பிடிக்கவே முடியாத சூழ்நிலையாக இருக்குது தமிழக அரசாங்கம். எவ்வளோ பணத்தை கொடுத்துருந்தா அவனை பிடிக்காம இருப்பாங்க பாருங்க. இந்த ரெண்டு ஆண்டுக்கு மேலே அது எவ்வளோ பணத்தை அவனுக்கு போயிருந்தா இவனை பிடிக்காம இருப்பாங்க பாருங்க. அதே போல் தான் இந்த ஜெகனோட சொத்து மட்டும் முடிக்கினாங்க. இன்னும் அவன் மச்சான் பேரில் இருக்கிற சொத்துலாம் பார்த்தா கோடி கோடியாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒவ்வொருத்தன் பேர்லேயும் ஒவ்வொருத்தனும் கிட்டத்தட்ட 3 கோடி 4 கோடி ரூபாய் வீடு வச்சுட்டு இருக்கானுங்க. நாங்கள் ஒரு வீட்டை வாங்கணுமே, அந்த வீட்டையே கடனில் போட்டு அந்த வீட்டெலாம் நீ அடமானம் போட்டு கொடுறா, கார்லாம் துட்டு குத்து வாங்காதடா, போயிட்டு மொத்தமே கடனில் போய் வாங்குடான்னா யார் தனசேகரன்ற புறம்போக்கு பையன், தாமலா தெருவை சேர்ந்த மதனகோபால் புள்ள, குலாபிடியாசு கட்சி வழக்கத்தீஸ்வரர் கோயில் பக்கத்தில் இருக்கிற ஒரு புறம்போக்கு பையன், அவங்ககிட்ட பணத்தை எத்துமே கொடுக்க சொல்லு, கார்லாம் போய் கடன் போட்டு வாங்கடா, அதில் வர வருமானத்தை எத்துமே நீ அங்கே கட்டுறா அப்படின்னு சொல்லி காரு கடன் மட்டும் அதில் ஒரு 17 லட்சம் கடன் ஆகி போச்சு. வீடு கடன், வீடு வச்சிருக்கிற போய் வீட்டெலாம் வச்சுக்கிற வீட்டெலாம் அடமானம் போடுறா அப்படின்னா வீடு 75 லட்ச ரூபாய்க்கு அடமானம் போட்டோம். இதெல்லாம் அடமானம் போட்டு இதுலேருந்து நாங்கள் மீண்டு வர்றதே வாழ்க்கை எப்படிடாப்பான்னு இருக்க சூழ்நிலையே சுத்தம் வாழ்க்கை முடிஞ்சிச்சு. உயிரோடு இருக்கிறோம். இந்த வீட்டுக்கு பணம் கொடுத்தவன், காருக்கு பணம் கொடுத்தவன், எங்களை நம்பி பணம் கொடுத்தவன், இவங்கள 75% தான் எங்களால் மீட்டு விட முடிஞ்சுது. ஏன் அப்படின்னு கேட்டால் 35 வருஷத்துக்கு முன்னே நான் வாங்கின பிளாட் அனைத்துமே விற்றுட்டோம். இந்த தேவடியா மாமன் அவ்வளோ பெரிய வேலை பண்ணிட்டான். மக்கள் இது பொதுமக்கள்கிட்ட இது எல்லாருமே இந்த விஷயத்தை உண்மையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான். இன்னும் போனால் நம்ம உயிர் மட்டும்தான் போகும். இந்த தமிழக அரசாங்கத்துக்கிட்ட நம்ம பெரிய ஒரு குற்றச்சாட்டாக வைக்கணும்னா இன்னும் என்னடா மயிர் போகும்னு நினைக்கிறீங்க நீங்கள் எங்ககிட்டேருந்து, பொதுமக்கள்கிட்டேருந்து என்ன மயிர் போகும்னு நீங்கள் நினைக்கிறீங்க. என்ன நினைக்க உங்களால் என்ன பொதுமக்கள்கிட்டேருந்து மொத்தம் பிடுங்கிட்டானுங்க. அந்த IFSன்னு ஒன்று ஆரம்பித்து மொத்தமாக பிடுங்கிட்டானுங்க இல்லையா? இனிமேல் கொண்டு அவன் உழைச்சி அவன் சாப்பிட்டுக்கின்னு இருக்கிறான் இருப்பானுங்க. அவனுங்கிட்டோட அவங்களோட மொத்த சுதந்திரத்தையும் பறிச்சானுங்க பற்றியா? அவங்க வாழ்க்கையை குழந்தைங்க ஒவ்வொருத்தரோட கனவு பறிச்சிருக்கிறானுங்க இல்லையா? நான் பேராசைப்பட்டுட்டோன்றது எங்களோட உண்மை தான்டா. தவறு செய்யாத மனிதன் கிடையாது, ஆசைப்படாத மனிதன் கிடையாதுன்னு தான்.
ஆனால் அந்த பண்டார பையனை நம்பி நம்ம கொடுத்தோம் பார்த்தியா, தனசேகரன்ற ஒரு பண்டார பையனை நம்பி கொடுத்து வாழ்க்கையை முடித்தான் பார்த்தியா. அவனுக்கு ஒரு பொண்ணு ஒரு பையங்க 5 வீடு வச்சுக்கிறாங்க. ஒரு வீடு வச்சுக்கின்னு மிச்சத்தை விற்று கொடுத்துட்டு போக வேண்டியதானுங்க. அதாவது இன்றைக்கி சொல்கிறேன் பாருங்கள், காஞ்சிபுரத்தை டிஐஜியாக இருந்தாலும் டிஎஸ்பியாக இருந்தாலுங்க கலெக்டராக இருந்தாலும் சரிங்க, இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணி யார் வேணாலும் பார்க்கட்டுங்க. எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று தான், என்னோடய மக்களுக்கு இன்னும் 1.75 கோடி கடன் இருக்குது. எனக்கு என் குழந்தைங்களுக்கோ இதுக்கோ எந்த வித பணத்துக்கோ நான் ஒரு ரூபா கூட பேங்க்லேயும் சேர்த்து வச்சது கிடையாது, எதுவும் இல்லை. இது இறைவன் மேலே சாட்சி உண்மையாக. இப்போ இருக்கிற காரும் இப்போ இருக்கிற வீடு எல்லாமே கடனில் இருக்குது. இன்னும் 1.75 கோடி கடன் இருக்குது. இந்த கடன் கண்டி அவன் கொடுக்கல அப்படின்னா அவனை கொன்னுடுவேன். அப்படி இல்லைன்னா நானும் அவன் ரெண்டு பேருமே சேர்ந்து அவனை ஒரு வழி பண்ணிவிட்டு நான் கண்டிப்பாக இறந்துருவேன். இறக்கிறதுக்கு உண்டான எனக்கு இனிமேல்லாம் இருக்குது நீங்கள் என்கிட்ட இருந்து எடுக்கிறதுக்குன்றதுனால அந்த ஒரே ஒரு விஷயத்துக்காக நான் இந்த விஷயத்தை செய்வேன். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்கள், இந்த 1.75 கோடி நான் மார்க்கெட் விஷயமா போயிருக்கிறேன். அது மேலும் மேலும் எனக்கு வெற்றி கொடுக்காம தோல்வி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷமாக ஆகிப்போச்சு. பட் ஆனால் இதுலேருந்து நான் வெளி வந்துருன்ற ஒரு 90% நம்பிக்கை இருக்குது. பட் அதுலேருந்து நான் வெளி வரல அப்படின்னா, தனசேகரே நீ நல்லா கேட்டுக்கடா, உனக்கு தான் இந்த வீடியோ போடு, உனக்கு தான் இந்த வீடியோ போடுறேன், உனக்கு தனி ஒரு வீடியோ போடுறேன். அதில் அது இந்த வீடியோவில் நான் அதை சொல்ல வேணாம், அடுத்த வீடியோவில் நீ பார்த்துக்கோ. இந்த தமிழ் காவல்துறையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னே நீங்கள் இந்த ஆக்ஷன் எடுக்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவனை கொல்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் நான் பண்ணிவிடுவேன். அவன் உயிர் போகிறது இல்லாமல் அங்கே பொதுமக்களோட என்ன எது நடந்தாலும் என்ன எந்த பொதுமக்கள் எவ்வளோ பேர் போனாலும் நீங்கள் கண்டுக்காம தானே இருக்கிறீங்க. இதனால் எந்த வித மிகப்பெரிய இழப்பும் ஏற்படும். அவன் வீட்டாண்டு போய் நான் நின்னேன் அப்படின்னா, அவன் கடையாண்டு போய் நின்னேன் அப்படின்னா, அதனால் பாதிக்க போகிறது அங்கே இருக்கிற மக்களை எல்லாருமே கண்டிப்பாக பாதிப்பாங்க. நான் இதை ஒன்றுக்கு ரெண்டு மூணு நான் அவங்ககிட்ட வீடியோ மூலமாக சொல்லிகிட்டு இருக்கிறேன். என் மனசு ஒரு நிலைக்கு போய் நமக்கு இந்த கடனை கொடுக்க முடியாதுன்னு ஒரு மிகப்பெரிய தோல்வி எடுத்துட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் என் உயிர் விட தயாராக இருக்கும்போது கண்டிப்பாக அவனுக்கு ஒரு விபரீதமான ஒரு செயலை நான் காட்டுவேன். இது பொதுமக்கள் இருந்தாலும் சரி, இந்த உலகமே இருந்தாலும் தமிழகமே இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்தீங்க இல்லைடா, இதையும் சேர்த்து நீங்கள் வேடிக்கை பார்ப்பீங்கடா. தமிழக காவல்துறையாக இருந்தாலும் சரி, இந்த தனசேகர் வேடிக்கை பார்க்கறதுக்கு அவன் இருக்க மாட்டான். பட் அவன் வேடிக்கை பார்க்க மாட்டான். ஐயப்ப சொந்தங்கள் அனைவரும் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் நடக்கும். நான் கண்டிப்பாக இந்த கடனை கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணிட்டேன், அதுக்கு உண்டான இறைவன் எனக்கு ஒரு வழி காமிச்சிட்டான் அப்படின்னா நான் அவனை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஆனால் இந்த வழி நம்ம காட்டில் மேலே எனக்கு தோல்வியாக கொடுத்தானா இனிமேல் அந்த தோல்வி நம்ம பார்க்க முடியாது. அவன் இந்த 1.75 கோடி என்னை கொடுக்கணும்னு சொல்லி நம்பிக்கை வார்த்தை கூறி என்னை ஏமாத்தினாவன் அந்த ஏமாற்றத்துக்கு உண்டான தண்டனையாக தான் அந்த வீடியோவை நான் அவனுக்கு போட்டுக்கிறேன். அவனுக்கு இன்னும் புரியாமல் அவன் எத்தனை கோயில் கோலம் சுற்றினாலும் சரி, அவன் கண்டிப்பாக அவன் உயிர் வந்து என் கையால் தான் போகுன்றது அவன் அந்த பண்டார பையனுக்கு நல்லா தெரிவிங்க. அதுக்கு முன்னாடியே அவன் யாருன்னா ஆள் வச்சு என்னை போட்டால் கூட அதில் உயிர் போனால் கூட நான் நிம்மதியாக போயிடுவேன். ஆனால் பட் இவன் என்னோடய ஏமாற்றத்தை என்னால் தாங்க முடியாது இருக்குது. இதனால் அவன் பொண்ணோ அவன் மனைவியோ அவன் புள்ளியோ இவனோ 3 பேரில் 4 பேரில் கண்டிப்பாக எதனா ஒரு நடக்கும். நீங்கள் இந்த வீடியோ எடுத்துன்னு போயிட்டு டிஎஸ்பி டே தனசேகர் பொட்டப்பையா, இந்த வீடியோ எடுத்துன்னு போய் நீ கோர்ட்டில் நீதிபதி நீதி அரசர்கிட்ட கூட காட்டுங்க, தமிழக காவல்துறை கிட்ட கூட காட்டிக்கிடா. நீ ஒரு 1ஆம் நம்பர் என்னை வந்து வீட்டாண்ட வந்து எல்லார் காலில் விழுந்து நான் எல்லாருக்கிட்டையும் பொதுமக்கள் காலில் விழுந்து உனக்கு இந்த இவ்வளோ டைம் வாங்கி கொடுத்து இந்த என்னோடய கடனை கொடுக்க முடியாது, நீ 1ஆம் நம்பர் பொட்டை பையனை ஆகிட்டு இல்லை, நீ மனிதனாக வாழ தகுதி இல்லாத அந்த காஞ்சிபுரம் மண்ணில் நீ இந்த மனிதனாக வாழ தகுதி இல்லாத ஒரு 1ஆம் நம்பரு புரோக்கர் பொட்டை பையன் நீ. அதனால் நீ வாழ தகுதி இல்லாத நீ ஒன்று நீயே போய் தூக்கு மாட்டிக்கின்னு உன் வீட்டில் செத்து போயிடு. இல்லை அப்படின்னா நானே வந்து உன்னை கொல்றதுக்கோ நான் உன்னை கொல்ல வந்தேன் அப்படின்னா உன் வீட்டில் உன் பொண்ணு பிள்ளைக்கும் மனைவிக்கும் மொத்தமாக சேர்ந்து சேதமாகும். நீ எவ்வளோ சொல்லியும் நீ அசிங்கப்பட்டுட்டு இல்லையா? நான் வீடியோ போட்டதுனால நீ அசிங்கப்பட்டுட்டு இல்லையாடா? உனக்கு தண்டனைடா அது. எவ்வளோ பேர் எவ்வளோட வாழ்க்கையை இழக்க வச்சு நீ, அது உனக்கு தண்டனை. நீ அசிங்கப்பட்டு ஆகணும் அந்த இடத்துல. ஏன்னா நான் எவ்வளோ மானத்தை எவ்வளோ 40 20 பேர் காலில் வீழ்ந்து உனக்கு உன் எதிரில் தானே காலில் வந்தேன் பொட்டை பையா, உன் எதிரில் தானே காலில் வந்தேன் நான். உன் எதிரில் எல்லாரும் பேரும் கூட்டி என் ரூமில் உட்கார, என் வீட்டில் ஊரில் உட்கார வச்சு அவங்க எல்லோரும் காலில் விழுந்து அந்த டைம் வாங்கி கொடுத்தேன். அந்த கடனை காப்பாற்ற முடியாது. நீ கோடை தேவடியா பையன். நீ 5 பேர் 5 வீடு வச்சுக்கிற நீ ஒரு வீடு விற்றாது நீ அந்த கடனை கொடுப்புன்னு உன்னோட நம்பிக்கையில் நான் உன்னை இந்த என் வீட்டாண்ட வரும்போது உன்னை புளியாமரத்தில் கட்டி போடாத விட்டேன் நான். பண்டார போகிறம்ப குள்ள தேவடியா பையனி, உனக்கு அந்த இடத்துல உனக்கு அங்கே வாழ தகுதி இல்லாத பையன். ஒரு நாள் இல்லைனாலும் உன்னை ஒரு நாள் அங்கே வந்தேன்னா உன் வழி ஒன்று ஒரு வழி ஆக்கிடுவேன் நான். உன் நான் பணத்தை இழந்துட்டுன்றதுனால இந்த கோபத்தினால என்னால் எனக்கு இந்த என்னை நம்பி வந்து அந்த 1.75 கோடி கடன் என்னால் கொடுக்க முடியல. அதை என்னை கேட்க வரும்போதெல்லாம் இவனை நம்பி இந்த வேலையை பண்ணிட்டுமே என்ற ஒரு, ஏன்னா நீ எனக்கு 6% 7% தான் கொடுத்த, 20% வாங்கினேன்னு தேவடியா பையன் நீ. ஏன்னா என் பணத்தில் தான் அந்த வேட்டியாக வாங்கின நீ. ஓத்தா நீ ஒன்று உயிரோடு இருக்கணும். இல்லைன்னா நீ அந்த காஞ்சிபுரத்தில் மண்ணிலே இருக்கக்கூடாது. உன் பொண்ணு புள்ள ஒரு பொண்ணு ஒரு பொண்ணுக்காக உனக்கு எவ்வளோ பேர் வேணா இருந்தால் எத்தனாயிரம் கோடி எதுவுமே மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட எத்துமே போயிட்டு வாங்கி போயிட்டு நீ அந்த அந்த வேலையை பண்ணியிருப்ப. பணத்தை வாங்கும் போதெல்லாம் நீ இது என்னடா பண்ணுற என்னடா பண்ணுற நான் கேட்டு கேட்டு சொல்லி சொல்லி கொடுத்தேன். நான் பாட்டு என் விதியாக இருந்திருப்பேன். கூடயே அந்த செந்தில்குமார் என்ற தேவடியா பையன் உனக்கு இதை சொல்லாத என்ன என்ன அவனுக்கே நீ டப்பா எவ்வளோ டப்பாக்கி கொடுத்து நீ அவனுக்கே எவ்வளோ பெரிய இது கொடுத்துருப்ப. என்கிட்ட 1 கோடி தான் வாங்கணும்னு சொல்லி 1 கோடி ரூபாய் தான் நானும் அவங்ககிட்ட கொடுத்துன்னு சொல்லி வச்சிருந்தனால நீ எவ்வளோ தான் அவனுக்கு கமிஷன் கொடுத்தியா தெரில. அந்த தேவடியா பையனும் அதை என்கிட்ட சொல்லாமல் கமிஷன் என்கிட்ட இந்த பணம் 1 கோடிக்கு உண்டான பணத்தை கமிஷன் வாங்கிக்கினே இருந்திருக்கிறான். ஆனால் 5.5 கோடி போட்டுக்கிற விஷயம் இந்த உள்ள தேவடியா பையன் சொல்லவே காணோம். அவங்ககிட்ட செந்தில்குமார்கிட்ட சொல்லவே இல்லை. நானும் இவன்கிட்ட சொல்லல. அதுக்கேற்ற மாதிரி அவன் எவ்வளோ தான் அவனுக்கு கமிஷன் கொடுத்தானே தெரில. என்ன நடக்குது, இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாமல் பணத்தை வசூல் பண்ணி கோடி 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 கோடியாக கொள்ளடிக்கிற கொடுத்தானே ஓடிவிட்டான். மொத்தத்தையும் எடுத்துக்கின்னு போனான். இவ்வளோ கோடி சம்பாரிச்சு மார்க்கெட்டில் இவ்வளோ தான் போட்டாங்க இவ்வளோ தான் பண்ணாங்கன்றது தெரியாமல் இவ்வளோ கோடிக்கு பண்ணி மொத்த பணத்தையும் லாஸ் பண்ணானோ என்ன பண்ணானோ தெரியாமல் இவன் மட்டும் பக்காவாக செட்டில் ஆகிட்டான். அதாவது யூடியூப்லேருந்து நிறைய பேர் பார்த்துட்டு எங்களுக்கு ஃபோன் பண்ணாங்க, ஏங்க எல்லாருமே இழந்துட்டுங்க, எல்லாருமே தாங்க தோல்வி அடைஞ்சிட்டோம், எல்லாருமே ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, அதை நீங்கள் புரிஞ்சிக்கலையா அப்படின்னு. ஏங்க பொதுமக்கள் எல்லாருமே ஏமாந்துட்டாங்கன்றது நானும் ஏமாந்துட்டேன், என்னை சேர்த்தும் ஏமாந்துட்டேன், நல்லா புரியுது. எனக்கு வந்து 5 கோடி அப்படின்னா அவருக்கு 50 கோடி எனக்கு நல்லாவே புரியுது.
ஆனால் அவன் பக்காவாக செட்டில் ஆகிட்டான்றது உங்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். யூடியூப் மூலயமா நீங்கள் பார்க்குற மக்கள் அனைவரும் ஏஜென்ட்டாக இருந்த தாமலா தெரு சேர்ந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த புறம்போக்கு தேவடியா பையன், அவன் 5-6 வீடு வச்சுக்கின்னு ஒரு பொண்ணு ஒரு பையங்க, அவனுக்கு எந்த வீடுமே வச்சிருக்கக்கூடாது. அவன் தகுதி இல்லாத பையன். அவன் அந்த அது உள்ள பணம் எடுத்துக்கின்னு போனான், எத்தனை லட்சம் எடுத்துன்னு போனான் எனக்கு மட்டும்தான் தெரியும், எனக்கு மட்டும்தாங்க தெரியும். மொத்தமே பொதுமக்களோட பணம், பொதுமக்களோட பணத்தையே அவன் சுவிச்சு அதுலேருந்து கமிஷன் வந்த பணத்தையே அவன் மல்டிப்ளை பண்ணான். பட் என்ன மாரி 1.5 கோடி பணத்தை என்னோடய சொந்த உழைப்பு 30 வருஷத்தோட பணம் உழைப்பு எடுத்து போயிட்டு அதில் போட்டு மொத்தமாக அதில் எடுத்துன்னு போயிட்டு பணத்தை எடுத்துன்னு போனவன் கிடையாது. அவன் முன்னோர்த்துக்கிட்ட ஒரு 5 ரூபா 10 ரூபா கடன் வாங்கின்னு உள்ளே போன பொறுக்கி பையன். கொரோனாவில் குலோப் ஜாமும் முந்திரி பருப்பு பாதாம் பிஸ்தாவும் எடுத்து எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டு அதுலேருந்து வந்த வருமானத்தை ஃபேஸ்புக்கில் எடுத்து தின்னுக்குன்னு இந்த பொறுக்கி பையன் தான், இந்த பொட்டை பையன் தான். அதுக்கப்புறமா இந்த பணத்தை பணம் பொதுமக்கள்கிட்ட வாங்கும்போதே இவனுக்கு மனம் இல்லைங்க. இவனுக்கு கொடுக்கறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு மனம் இல்லாத பொட்டை பையங்க இவன். இவங்கிட்ட இவன் நன்றி கெட்ட தேவடியா பையன்றது தெரியல, மக்களுக்கும் தெரியாமல் நாமளும் ஏதோ ஒரு பெரிய மிகப்பெரிய பண போதையிலேருந்து மிகப்பெரிய ரொம்ப ஆடிட்டோம். எவ்வளோ பெரிய ஒரு போதையில் இருந்திருந்தால் பொதுமக்கள் கோடிக்கணக்கில் எதுவுமே அவங்ககிட்ட கொடுத்துருப்பாங்க. இவன் எவ்வளோ பெரிய போதையில் இருந்தால் இவன் இந்த விஷயம் நடந்திருக்குன்னு பாருங்கள். மார்க்கெட்டில் விளையிறதுங்க, நிறைய தான் விளையுதுங்க. இது சம்மந்தப்பட்ட ஒரு ஆள் மட்டும்தான் பண்ணணும். இவன் மார்க்கெட்டு சம்மந்தமாக இவன் கிளாஸ் எடுக்க போனாலும் சரி, எது பண்ணாலும் பொதுமக்கள்கிட்ட ஏகமாக நல்லா படிச்சுங்க அம்மா பேர் இருக்கிறாங்க, எல்லோரும் சேர்த்து கிளாஸ் எடுத்து எல்லோரையும் வாழ வச்சிருக்கலாங்க. இவன் வந்து சூட்சுமம் பண்ணி இவன் நம்பர் 1 பணக்காரன் ஆகி இவன் பொதுமக்கள்கிட்ட பணம் வாங்கி இவன் பணக்காரன் ஆகுது. இவன் யார்? யார் லட்சுமி நாராயணன் தான் யார்? இந்த தேவடியா பையன் கொடுத்தா யார் பாரு. இவனை அவங்க என்ன பண்ணுறாங்க என்ன நடக்குதுன்னு தெரியாது. இவன் கோடிக்கணக்கில் எதுவுமே அவங்ககிட்ட கொடுத்து அவன் வெளிநாட்டுக்கு போய் அவனை பிடிக்க முடியாது. இது காவல்துறை அவனுக்கு ஏதோ துப்புக்கட்டு காவல்துறையாக இருந்துக்குன்னு இவனை கேள்வி சொல்லுங்க. நீங்கள் காவல்துறையாக இருந்தாலும் எந்த டிஎஸ்பி கலெக்டராக இருந்தால் கூட இந்த வீடியோ பார்த்துக்குங்கடா. இந்த வீடியோ பார்த்துட்டு நான் புலம்புறது இந்த விஷயத்தை நீங்கள் கேட்டுக்குங்க. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இது இந்த இது சம்மந்தமாக எத்தனையோ வீடியோ போட்டிருக்கிறேன். போய்கிட்டே இருக்கிற வாழ்க்கை என்றைக்கோ ஒரு நாள் முடிக்கிறதுக்கு வேண்டிய சூழ்நிலை வரும், அன்றைக்கி முடியும். அதை எல்லோரும் மக்கள் எல்லாரும் பார்க்க தான் போகிறீங்க. அது செய்தியாக வரும். அந்த செய்தி இதே மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு போங்க. நன்றி, வணக்கம்.